எல்லா புகழும் இறைவனுக்கே. கருடன் படம் ஒர்த்தா, படம் பார்க்கலாமா, இப்போவே பார்க்கலாமா, இல்லை நாளைக்கு பார்க்கலாமா, படம் பார்க்குறதுக்கு தகுதியான படமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா யதார்த்த ஹீரோ, சினிமா ஹீரோ அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த சினிமாவில் இருக்கிறாங்க. அந்த சினிமா ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராக்டரை தூக்கி ஹெலிகாப்டர் அடிப்பான், ஹெலிகாப்டரை பிடிச்சி ட்ரெயின் மேலே மோத விடுவான், ட்ரெயினை பிடிச்சி அப்படியே நிப்பாட்டுவான். 55 டூயட் சாங், யார் அடித்தாலும் அவர் சாக மாட்டார். 1000 பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துப்பாக்கியால் நின்று டப்ப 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 டப்படம்னு சல்லடையாக சுடுவாங்க. ஒரு குண்டு மட்டும், ஒரு குண்டு கூட அவர் மேலே படாது. இவர் ஒரே ஒரு தம்மா தொட்டு துப்பாக்கி வச்சுட்டு டிஷ்ஷும் பாரு, அங்கே 10 பேர் சாவாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் மீறி ஒரு யதார்த்தமான படம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வைஸாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை துரை செந்தில்குமார் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தை. கருடன் எனக்கு ரொம்ப பிடிச்ச சசிகுமார், எனக்கு ரொம்ப பிடிச்ச சமுத்திரக்கனி, சூரி, இவங்க எல்லாரும் இந்த படத்தில் இருக்கிறாங்க. இந்த படத்தில் மிகப்பெரிய பலமாக நான் பார்க்குறது திரைக்கதை, சண்டை, பாடல்கள் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பக்கம் கொஞ்சம் நிறுத்தி வைப்போம். நான் வந்துட்டு இந்த படத்துடைய பலமாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சசிகுமார் அண்டு தொண்டன் கனி, இவங்க ரெண்டு பேரும் நான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலமாக பார்க்குறேன். இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு நான் முதல்ல சொல்லிடுறேன், ஏன்னா எத்தனை பேர் கடைசி வரைக்கும் பார்ப்பீங்கன்னு தெரியாது. இந்த வீடியோவை 20 செகண்ட் 30 செகண்டில் வந்துட்டு நீங்கள் பாட்டி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் நான் முதல்ல சொல்லிடுறேன் சொல்ல வர விஷயத்த. இந்த படத்துடைய மிகப்பெரிய பலமாக நான் பார்க்குறது சசிகுமார் அண்டு சமுத்திரகனி, இவங்க ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு நண்பராக ஒருத்தர் வருவார், உன்னி முகுந்தன். அவர் படத்தில் ஏன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னே தெரியல. ஏன்னா எந்த ரியாக்ஷனும் கிடையாது. பாடி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்னஸாக ஷேப்பாக வச்சுருக்கிறாரு. பாடி மட்டும் வச்சுருந்துட்டா பெரிய படத்தில் நடிச்சிடலாமா, இல்லை பாடி வச்சுருந்தா பெரிய படத்தில் நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கு வேணால் இதை ஆன்சராக எடுத்துக்கலாம். அவ்வளோதான் அவர். அந்த இடத்துல சசிகுமாருடைய நண்பனாக வர்ற அந்த உன்னி முகுந்தன் கதாபாத்திரத்துக்கு பதிலாக சமுத்திரக்கனி அங்கே தூக்கி வச்சுருந்தோம்னா ஒரு ஒரு சீனும் வந்து பார்த்திங்கன்னா பக்கா மாசாக இருந்திருக்கும். ஏன்னா நிறைய ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய இடங்கள்ல, நிறைய நடிக்க வேண்டிய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வசனம் பேசி நடிக்கிறது மட்டும் நடிப்பு கிடையாது. நம்ம பார்க்குற பார்வை, திரும்புகிற ஸ்டைலு, நம்ம வர்ற இடம், போகிற இது எல்லாமே வந்து கூட பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லிடலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரக்கனிக்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா நிறையா வேலை செய்யும். அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு நடிகர் சமுத்திரகனி. இவங்க ஏற்கனவே சசிகுமார் அண்ட் சமுத்திரகனி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நட்பு ரீதியாக பல படங்கள் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நட்புக்கு இன்றைக்கி உதாரணமாக கூட அவங்க ரெண்டு பேரும் பேசலாம், அவங்க ரெண்டு பேரையும் பேசலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நட்பு அப்படின்னு வந்ததுக்கு பிறகு ஏன் இவங்க சசிகுமாரையும் சமுத்திரகனியும் யோசிக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. இன்னொரு விஷயம், ஒரு விஷாலுடைய படம் கதகளின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக படத்து பேர் ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சால் கரெக்ஷன் பண்ணுங்க. அதில் விஷாலுக்கு அண்ணனாக வருவார். அவர் தான் பின்னால் வந்து வில்லனாக இருப்பார், தம்பிக்கே வில்லனாக இருப்பார்.
அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராடனரியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் ரோல் அவர் பண்ணியிருப்பார். அவர் பர்ஃபார்மன்ஸ் குடும்பத்தில் இருந்துக்கிட்டு, அண்ணன் தம்பியாக இருந்துக்கிட்டு, ஒரு வில்லனாக இருந்துக்கிட்டு, முரளியெல்லாம் கூட அவருக்கு கையால் வருவார். அவருடைய அடுத்த கட்டத்தில் முரளி கூட இருப்பார், சமுத்திரகனிக்கு அடுத்த இடத்துல. ஸோ எக்ஸ்ட்ராடனரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பார் சமுத்திரகனி. ஸோ வில்லனாகவும் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் தான் அவர். பல மொழி மாற்று படம், டப்பிங் படங்களில் அவர் வில்லனாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமாரையும் சமுத்திரகனியும் ஒன்றா சேர்த்துருந்தாங்க அப்படின்னா கிளைமேக்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தொக்க மாட்டுச்சு உன்னி முகுந்தனுக்கு. பட் பர்ஃபார்மன்ஸ் லெவல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மலையாள நடிகரை வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. என்றைக்குமே சேட்டன்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா படம் பண்ணுறதுல வேறு லெவல், எப்பயுமே வந்து சூப்பராக பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா. இப்போ சமீபத்தில் கூட மஞ்சு மேல் பாய்ஸ் இருக்கும், பிரேமலு பார்த்தீங்கன்னா இது பிரம்மயுகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் பண்ண சேட்டன்கள் தான். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதைக்கு சரியில்லையா, இல்லை வந்துட்டு இவரை வேலை வாங்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. ஸோ என்னுடைய கருத்து, சமுத்திரகனி உன்னி முகுந்தன் இடத்துல இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் கூட இவர் இருக்கிற பாடி ஷேப்புக்கு வந்துட்டு இன்ஸ்பெக்டராக கூட அவர் உன்னி முகுந்தனாக போட்டு வந்திருக்கலாம். படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொதப்பிட்டார் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய கருத்து இது, அதை நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த முறை வந்துட்டு பாருங்கள் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ கதை என்ன படத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, விஸ்வாசம் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சூரி உன்னி முகுந்தன் கூட இருக்கிறாரு. பல சந்தர்ப்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இவரை கையை யாராவது சும்மா முதுவை தட்டுறது கையை வாங்கினா கூட பட்டுன்னு மறித்து அவருடைய பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் நம்ம சூரிக்கு. யதார்த்தமான ஒரு கதாபாத்திரம். இது சூரியோட படம், துரை செந்தில்குமார் அப்புறம் இது சூரியோட படம் அப்படின்னு கிளைமேக்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் பிடிச்ச மாதிரி ஒரு நடிப்பு. அநேகமாக இந்த வருஷமே விருது கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியாது. அடுத்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த படத்துக்காக சூரிக்கு விருது கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாது. விடுதலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிக்கு அவ்வளோ பெரிய நடிப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான ஒரு நடிப்பு சூரிக்கு. சசிகுமாரை பற்றி சொல்லவே தேவையில்ல, கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கிறாரு. ஸோ அடுத்த படத்தில் தொப்பை தெரியாமல் பார்த்துக்கிடுங்க, ஏன்னா உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் நான். நம்ம சமுத்திரகனி இன்ஸ்பெக்டராக வராரு. எனக்கு வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. பர்ஃபார்மன்ஸே இல்லாத ஒரு இடத்துல வந்து சமுத்திர கொண்டு வச்சுட்டு பர்ஃபார்மன்ஸை உள்ள இடத்துல ஒரு நடிக்காத நடிகரை கொண்டு வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு படம் பார்த்துட்டு எந்திரிக்கிற வரைக்கும் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு சூரியோட கதாபாத்திரம். ரொம்ப ராவாக பண்ணியிருக்கிறாரு. சண்டை காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. மைம் கோபி படத்தில் வர்றார். எனக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஷார்ட்ஸில் ரீல்ஸ்லாம் அம்மா தங்கச்சி அப்படின்ட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்லுவார்.
விஜய் டிவி அவங்க பேர் எனக்கு இப்போ ஞாபகத்தில் வரல. அவங்க கூட அந்த ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். எனக்கு இந்த படம் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு படத்தையும் தாண்டி அவருடைய அந்த ஷார்ட்ஸு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஞாபகத்தில் வந்துச்சு. நல்ல நடிப்பு, பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். அதே மாதிரி மொதல் காட்சியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்வி உதயகுமார், சும்மா இருந்த உதயகுமாரை சொரிஞ்சு விட்டார் துரை செந்தில்குமார். ஸோ அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல். ஒரு அமைச்சராக வராரு, அரசியல்வாதியாக வராரு. அரசியல்வாதியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரோட தான் படத்தை முடிக்கிறாங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சரியான பர்ஃபார்மன்ஸ். இவர் கூட கதாநாயகனாக ஒரு படம் நடித்தார், சின்ன ராமசாமி பெரிய ராமசாமின்னு நினைக்கிறேன். இளையராஜா மியூசிக் அந்த படத்துக்கு. பட் அந்த படம் வெளியே வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் எங்கள் ஊருக்கெலாம் வரல. படத்தை பற்றின செய்தி கேள்விப்பட்டேன், பட் படம் வரல. இந்த படத்தில் வந்து சசிகுமாரோட ஒய்ஃபாக ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸில் தான் அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு. எனக்கு அவங்க பேர் தெரியல. அவங்க நடிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கண்ணில் தண்ணி வர வைக்கிறாங்க. சூரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு காட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் தான் முதலே சொன்ன மாதிரி அந்த நூல் பிடிச்ச மாதிரியான ஒரு நடிப்பு. அது வந்து எல்லா நடிகர்களுக்குமே வராது. மதுரை மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனை பேர் கலைத்தாய் பெற்று விட்டுருக்காலும் தெரியல. நடிப்பு அரக்கர்களாக தான் இருக்கிறாங்க. அது வடிவேலாக இருக்கட்டும், சூர்யா இருக்கட்டும், அண்ணன் விஜயகாந்தாக இருக்கட்டும், பாரதி ராஜா, இளையராஜா, இன்னும் எத்தனை பேர் வந்துட்டு வரப்போகிறாங்களோ தெரியல இந்த மதுரை மண்ணிலேருந்து. ஸோ சூரிக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வடிவேலுக்கு கிடைச்ச ஒரு இடத்தை விட மிகப்பெரிய ஒரு இடம் சூரிக்கு வந்துட்டு இருக்குது. நான் இப்போவே சொல்கிறேன், அடுத்த வருஷத்தில் சூரி வந்துட்டு அவார்டு வாங்குவார் நிச்சயமாக இந்த படத்துக்காக. நெஞ்சு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு படபடக்கிற ஒரு காட்சி ஒன்று. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சசிகுமார் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போவார். அந்த விஷயத்த சொல்ல வேணாமேங்கிறதுக்காக ஒரு இடம்னு சொல்கிறோம். ஒரு இடத்துக்கு போவார். அப்போ குழந்தைய தூக்கிட்டு போகும்போது நம்மளே அறியாமல் மனசில் ஒரு பதப்பதைப்பு, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் அங்கே நடக்கும். உண்மையிலேயே அதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவல் சீனு. சசிகுமார் வந்துட்டு இந்த படத்தில் நடித்து கொடுத்தது நட்பு ரீதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவல். நான் முதல்ல சொல்கிற மாதிரி இப்போ மறுபடியும் சொல்கிறேன், அடுத்த படத்தில் உங்கள் தொப்பையை கொஞ்சம் குறைங்க. ஏன்னா அயோத்தியோட வெற்றியில் நீங்கள் வந்துட்டு பயங்கர பூரிப்பாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த படத்தில் இன்னும் பூரிப்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அடுத்த படத்துக்கு தொப்பையை குறைச்சிக்கிடுங்க, அவ்வளோதான். இந்த படத்தை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா போய் படம் பாருங்கள். படம் வயலன்ஸ் படத்தில் நிறையா இருக்குது. ஸோ குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னு பட்டதுன்னா உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு போங்க. படம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நான் படம் பார்த்துட்டேன். நீங்கள் படம் பார்க்கலாம் தாராளமாக. படம் பார்க்குறது பார்க்காதது உங்கள் விருப்பம். இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜாவை பற்றி சொல்லணும்னு நினச்சேன்.
அவருடைய பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் சூப்பராக பண்ணுறாரு. என்னைக்கு ஹிட் பாடல் கொடுக்க போகிறீங்க? அந்த கேள்வி உங்களை கேட்கணும்னு நினச்சேன், நேராக கேட்க முடியல. ஸோ ரிவ்யூ மூலியமாக கேட்குறேன். சீக்கிரமாக வந்துட்டு 5 5 பாட்டு 6 6 பாட்டு வெற்றி பாடல்லாம் கொடுத்தீங்க. இன்னும் இனிமேல் நாங்கள் என்னைக்கு வந்துட்டு, ஏன்னா விருமனில் கூட ஒரு பாட்டு தான் ஹிட் பாட்டு கொடுத்தீங்க, தொடர்ந்து ஒரு ஒரு பாட்டு தான் ஹிட் பாட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த படத்துலையுமே அவர் பாடின பாட்டு நல்லா இருக்குது. ஒரு பேக்ரவுண்ட் பாட்டு சூப்பர் சுப்பு எழுதிருக்கிறாரு. அந்த பாட்டு வந்துட்டு வரிகளும் நல்லாயிருக்கு, பாட்டு கேட்குறது நல்லாயிருக்கு. சீக்கிரமாக எல்லா பாடல்களையும் ஹிட் பாடல்களாக கொடுக்குங்க. அடுத்தது வந்து சூரிய எப்போ ஹீரோவாக நடிப்பார் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை வந்துட்டு ரசிகர்கள் மனசில் நிச்சயமாக, ரசிகர்கள் சொல்கிறத விட ஆடியன்ஸ் மனசில் வந்துட்டு சூரிய விதைச்சிட்டு போகிறாரு. சீக்கிரமாகவே நம்ம இதே காம்போவில் அடுத்து வந்து ஒரு வெற்றி படம் பார்க்க போகிறோம். சூரி உங்களுக்கு அடுத்த வருஷம் விருது கன்ஃபார்ம். அண்ணன் சசிகுமார் அடுத்த படத்தில் தொப்பையை குறைச்சிக்கிடுங்க. சமுத்திரகனி அண்ணன் உங்கள் நடிப்பு சூப்பர். மொத்தத்தில் துரை செந்தில்குமார் உங்களோட டைரக்ஷனும் சூப்பர். உங்களோட ஏற்கனவே குரங்கு பொம்மை படத்தையும் நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதனால தான் இந்த படத்தை பார்க்க வந்தேன். படம் நல்லா இருக்குது, படம் பாருங்கள். பார்க்குறது பார்க்காது உங்கள் விருப்பம். எல்லா புகழும் இறைவனுக்கு.